அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு தமிழ் மாதங்களான பனிரெண்டு மாதங்களில் கடைசி மாதமான பங்குனி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு எட்டில் உள்ள சனி விலகும் நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எனவே இதுவரை பட்ட கஷ்டங்கள் விலகி மகிழ்ச்சி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு சுக லாபாதிபதி சுக்கிரன் உச்சமடைந்து உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து உங்களின் சுகஸ்தானத்தை பார்வையிடுவதும் சிறப்பான பலன்களை தரும் என்பதை தெளிவுபடுத்துதுங்க. வீடு, மனை, ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. அதே போல் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ள கேது வெற்றி வாய்ப்பை அதிகரிக்குங்க. வெளிநாட்டு யோக வாய்ப்புகளை தருங்க. சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த பங்குனி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் தந்தை மகன் உறவுகள் சற்று கடுமையாக மாறலாங்க. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. தேவையில்லாத மனஸ்தாபங்களை தவிர்ப்பது அவசியங்க. அதே போல அரசாங்க அனுகூலங்கள் குறைவாகவே இருக்குங்க. சற்று பொறுத்திருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. காரணம், உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சூரியன் துவக்கத்தில் இருக்கிறாருங்க. அடுத்தவர் பிரச்சனையில் கருத்து சொல்ல வேண்டாங்க. விரயத்தில் உள்ள செவ்வாய் கோபத்தையும் மன உளைச்சலையும் அதிகரிக்குங்க. கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத மன சங்கடங்களை தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் இத்தருணத்துல அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்கிறாங்க. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கையும் ஏற்பட்டிருக்குதுங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. இருந்தாலும் வரவுக்கேற்ற செலவுகளும் இந்த பங்குனி மாதத்தில் காத்திருக்கிறது என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பாடல் பெற்ற திருத்தல தரிசனம், தீர்த்த ஸ்தான பாக்கிய, மகான்களுடைய ஆசி ஆகியவை கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு திருதிய ஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குது. ஆயுள் ஸ்தானத்தில் சூரியன் விலகி சனி பகவான் சஞ்சரிப்பதால சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துங்க. கூடுமான வரையில் இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது அவசியங்க. தனியே இரவு நேரத்தில் செல்வதையும் தவிர்க்க வேண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குருவினுடைய பலனாக எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவுங்க. சிறு சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கல்வி அல்லது உத்தியோகம் சம்பந்தமாக பிள்ளை அல்லது பெண் வெளிநாடு செல்லும் யோகம் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் செய்யும் பேர் அல்லது கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் இந்த பங்குனி மாதத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவானும் இருப்பதால் வேலை சுமை சக்திக்கு மீறியதாக இருக்கும். மிக கவனமாக இருந்தும் பணிகள்ல தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. உத்தியோகம் காரணமாக சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. அதே போல் காவல்துறை அதிகாரிகள் இரவு நேர பணிகளின் போது அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் வற்புறுத்துதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசினியர்களுக்கு இந்த பங்குனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகம் சம்பந்தமாக அடிக்கடி வெளியூருக்கும் வெளிமாநிலங்களுக்கும் சென்று வர வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. விற்பனையும் லாபமும் அதிகரிக்குங்க. அலைச்சலும் மிகுங்க. புதிய துறைகள்ல முதலீடு செய்ய வாய்ப்புகள் தேடி வர இருக்குது. அதே போல சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. ஏற்றுமதி துறையினர் வர்த்தகம் சம்பந்தமாக வெளிநாடு ஒன்றிற்கு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. அதே போல கலைத்துறையில் உள்ள கடகராசினியர்களுக்கு இந்த பங்குனி மாதம் சுக்கிரன், குரு, புதன் ஆகிய மூவரும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் உயருங்க. மக்களிடையே புகழ் ஓங்குங்க. திருதிய ஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால திருக்கோவில் நாதஸ்வர வித்வான்கள், கர்நாடக சங்கீத வித்வான், பரதநாட்டிய கலைஞர்கள், ஆன்மீக உபன்யாசர்கள் ஆகியோர் அதிக நன்மைகளை பெற்று மகிழக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் அரசியல் துறைக்கு நாயகனான சுக்கிரன் சுபபலம் பெற்று அதே தருணத்தில் லாபஸ்தானத்தில் குரு பகவானும் அமர்ந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் கட்சியில் ஆதரவு பெருகுங்க. மக்களிடையே செல்வாக்கும் புகழும் உயருங்க. தசா காலமும் புத்தியும் சாதகமாக அமைந்திருப்பின் கட்சியில் ஓர் உயர் பதவி கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் படியில் வைத்துள்ள கிரகங்கள் இக்காலகட்டம் முழுவதுமே சுபபலம் பெற்று வலம் வருகிறாங்க. படிப்பில் வியக்கத்தக்க முன்னேற்றம் காத்திருக்குதுங்க. நேர்முக தேர்வுகள் இருந்துச்சு அப்படின்னா சரியான விடைகளை அளித்து வெற்றி கனியை எளிதில் கிடைத்து விடுவீங்க. பலருக்கு படிப்பு முடிந்த உடனேயே வேலையும் கிடைத்து விடுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்திற்கு அதிகாரம் கொண்ட செவ்வாயும் பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் நிலை கொண்டுள்ளதால நல்ல விளைச்சல் கிடைக்க இருக்குது. சித்த ஆயுர்வேத மருந்துகளுக்கு மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு கிடைப்பதால பச்சிலைக்கு நல்ல விலையும் கிடைக்க இருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உரம், அதாவது விவசாயத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளான தண்ணீர், உரம், இடுபொருட்கள் ஆகிய பூச்சிக்கொல்லிகள் ஆகியவை சகாய விலைக்கு கிடைக்குங்க. அரிசி பருப்பு வகைகளின் விலையும் கணிசமாக குறையும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டிருப்பதால மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் அளிக்கக்கூடிய காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அஷ்டம ராசியில் சூரியன் சனி கூட்டணி ஏற்படுவதால இந்த காலகட்டத்தில் உஷ்ண சம்பந்தமான பிணிகள், சரும உபாதைகள், மாதவிடாய் கோளாறுகள், தலை சுற்றல் போன்றவை உடலை வருத்துங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கூடுமானவரையில் வெளியே செல்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதையும் தனியே செல்வதையும் தவிர்க்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் வற்புறுத்துது. நேரம் கடந்தும் கண்ட இடங்களில் உணவருந்துவதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திங்கட்கிழமை மாலை அருகாமையில் உள்ள ஈஸ்வரன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.